உலகெங்கிலும் இருக்கும் astro divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்னும் எண்ணி ஐம்பத்தி நாலு நாள், ஐம்பத்தி நாலு நாள் தான் சார் இருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு நாளுக்குள்ள நம்ம புத்தாண்டு வரப்போகிறது. சரி, பழையன கழிதலும் புதியன புகுதலும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வகையாக முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். வகையில் முக்கியமாக இந்த வருஷம் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. கடகத்தில் உச்சம் பெறுகிறார். தான் இந்த வருடத்தோட டாப் ஹைலைட். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயமாக குரு உச்சம் பெறுகிறார். அதனால நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நவம்பர்லேயே. அப்பா சாமி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருப்பா. அப்போது சனியினுடைய கோர தாண்டவமெல்லாம் சரியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவானோட உச்சம் நடந்து எல்லாருக்கும் பணமழை கொட்ட போகிறது. யார் யாருக்கெல்லாம் இவ்வருடம் சிறப்பாக இருக்க போகுது, யார் யார் வாழ்க்கையெல்லாம் மாற்றங்கள் வரப்போகிறது, வெளிநாடு யார் போக போகிறீங்க, குழந்தை யாருக்கு பிறக்க போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத ராசி ரீதியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் என்ன தரப்போகுது, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது. ராசியிலே சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அவரோட ஆட்டத்தை காட்ட போறாரு. ஃபுட்பால் பார்த்திருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடைய அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். நண்பர்களே, விபரீத ராஜயோகத்தை தருகிறார் இந்த குரு பகவான். மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவான் நிறைய தங்கமும் வெள்ளியும் வைரமுமா கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரே ரொமான்ஸ் தான், ஒரே சந்தோஷம் தான் வாழ்க்கையில. விபரீத ராஜயோகம். எட்டு பதினொன்னு கூடையவன். அப்ப என்ன ஆகும், மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது வாழ்க்கையே மாறப்போகிறது. நிறைய பணம் வரப்போகுது. தங்கம் வாங்க, ரிஷப ராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பரா இருக்க போறீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இதுவெல்லாம் வந்து எப்போ, ஜூனுக்கு அப்புறம். ஜூனுக்கு முன்னாடி ரெண்டாம் இடத்துல இருக்கார் குரு பகவான். நிறைய பணம் தரார், உடம்பை சரி பண்றார். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்த்து ஜூனுக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரர்களுக்கு உடம்பை சரி பண்றார் சார். உடம்பை சரி பண்ணும்போது என்ன ஆகும், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னா, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். திருமூலர் சொல்றார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. கடுமையா உங்க உடம்பு நிலையை வந்து மாத்தி சரி பண்றார், உடல் பலசாலியாக்குறார், தேக பலத்தை தருகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுகிறார், ஆறாம் இடத்தை பார்த்தவர் ஆறாம் இடத்தில் இருந்து அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு வழக்கு, வம்பு, பிரச்சனை எல்லாம் உங்க வாழ்க்கை விட்டு போயிடுது. அடுத்து குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழிலில் வேற லெவல் கொண்டுட்டார். இதெல்லாம் நடக்குது, ரொம்ப பிரமாதமாக நடக்குது. அடுத்ததாக இந்த குரு பகவான் இதுக்கப்புறம் சனி பார்க்குறோம். பதினொன்றாம் இடத்து சனி வக்கரம் பெற்றிருந்தார். பதினொன்றாம் இடத்து சனி வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆச்சுன்னா, நிறைய பேருக்கு தொழில் தொடங்கி தொழிலில் நட்டம். சார் ஒரு கடை நல்லா ஓடிச்சு சார், அதே மாதிரியே இந்த கடையும் ஓடு நினச்சி தான் சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். என் நேரம் என் கிரகம் அங்கே கூட்டமே வரல சார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களை. யாரையும் எதுக்கும் காரணம் சொல்லாதீங்க. உங்களுக்கு கூட்டத்தை வர வைக்க தெரில, அதை ஒத்துக்குங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பிஸ்னஸ், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரே இடத்துல எல்லா கடையிலையும் அப்பியர் ஆக முடியாது. இந்த இட்லி கடைன்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில் பார்த்தபோது, அதில் அந்த ராஜ்கிரன்ட்ட சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, சரிப்பா ஃப்ரான்ச்சைஸ் ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது, என்ன மாதிரியே எல்லாரும் எல்லா ஊர்லேயும் கடை போடுவாங்க, ஆனால் ஒரு விஷயம், நான் எல்லா இடத்துலையும் போய் வேலை செய்ய முடியாதே அப்படின்னு கேட்பார். இல்லை இல்லை உங்கள் பேர் போதும், நான் என் டேஸ்ட்டுக்கு தானே மக்கள் வராங்க, மற்றவங்க டேஸ்ட்டுக்காக வராங்க என்று சொல்வார். அந்த நேர்மை, அந்த நியாயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்பிக்கையில் நிறைய பேர் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருப்பீங்க, நம்ம பிராண்டை வச்சு பண்ணலாம் அப்படின்லாம் பண்ணியிருப்பீங்க. பட் உங்களால் அதை பர்ஃபார்ம் பண்ண முடியாது. காரணம் என்னவென்றால் உங்களால் உங்களுடைய பெஸ்ட்டை ஒரு கடையில் கொடுக்கறதே பெரிய விஷயம். அப்போ அகலக்கால் வச்சுட்டோம், என்ன குருஜி பண்ணுறது தெரியாமல் அகலக்கால் வச்சுட்டோம். கவலைப்படாதீங்க, இனிமேல் இந்த வருடம் இந்த அகலக்கால் எல்லாம் சரியாயிடும். நீங்கள் செய்த முடிவுகள் எல்லாம் சரின்னு உங்கள் மனசுக்கே படும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து வேற என்னெல்லாம் செய்கிறார், சனியை பார்த்துறார். பத்தாம் இடத்து சனி வக்ர நிவர்த்தி இடம் தேர்றது போலவே. அடுத்து ஜூன் வரைக்கும் இதெல்லாம். ஜூனுக்கு அப்புறம் என்ன நடக்குது? ஜூனுக்கு அப்புறம் மூன்றாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்த்து விடுகிறார். இது வந்து உங்களுக்கு ஏழாம் இடம் என்பதால் ஃபாரின் வர யோகங்கள் வருகிறது, திருமணமாகிறது, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலை அடைகிறீங்க. அங்கே யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாரும். சுக்கிரன் சூரியன் ஒரு ஊரே இருக்கு அந்த இடத்துல. அப்போ என்ன ஆகுதுன்னா அதை குரு பகவான் பார்த்துடுறார். பார்த்து உங்களை ஒரே தூக்கா தூக்கிடுறார். சூரியனை பார்க்கும்போது பித்ருதோஷம், அப்பாவோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அப்பா வழி சொத்துக்களில் வரக்கூடிய தடங்கல்கள், இதெல்லாம் பார்த்தா மனைவிக்கு வேலை கிடைக்கிறது, மனைவியை வாழ்க்கையில் அடுத்த படிநிலை அடைகிறது போன்ற நிறைய விஷயங்கள் இந்த குரு பகவான் தருகிறார். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக குரு எதை பார்த்துட்டாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். இவ்வளோ நல்ல விஷயம் நடக்குது நண்பர்களே. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபம், தனம், இன்பம். நீங்கள் செய்த தவறான முடிவை சரி பண்றார். வாழ்க்கையில தப்பு வரும் சார், யாருக்கு வரல? யாருக்கு வரல? உடல் ரீதியாக தப்பு வரலையா? தெரியாமல் ஒரு பழக்கம் பழகிட்டேன், எனக்கு இப்படி கெடுக்கும்னு நான் எதிர்பார்க்கல, தெரியாமல் நான் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டேன், அதனால நான் உடம்பு நிறைய கெடுத்துக்கிட்டேன், தெரியாமல் நான் வந்து கொஞ்ச நாள் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டேன், தெரியாமல் ப இப்படிலாம் பண்ணிட்டேன். உணர்ந்துட்டீங்களா? சரி பண்ணிட்டீங்களா? இன்று ஒரு முடிவெடுங்க, சரியாயிடுவீங்க. குரு பகவான் என்ன பண்றாரு, அந்த ஆறை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர வருடம். தெரியாமல் தண்டல் வாங்கிட்டேன் சார், கடையை டெவலப் பண்ணிட்டேன், பண்ணிட்டீங்களா? ஓடலன்னு தெரிஞ்சு போச்சா? வித்துட்டு தண்டல் அடிச்சுட்டு வேற வேற வழியே பாருங்க. நண்பர்களே, கடன் இல்லாத வாழ்க்கை. வந்தா வருமானம், இல்லை ஈர துணி கட்டிட்டு படுத்து தூங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மானம் தான் முக்கியம், நம்ம கௌரவம் தான் முக்கியம். கடங்காரன் ஃபோன் பண்ணுற அளவுக்கு வச்சுக்கூடாது. ஆறாம் இடத்துல குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த அவேர்னஸை கொடுக்குறார். நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனி நான் பண்ண மாட்டேன் என்று அறிவை தருகிறார். என்று நீங்கள் கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சத்தியம் பண்ணிட்டீங்களோ இனி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவீங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம் வாழ்வினுடைய எனர்ஜி எல்லாம் ட்ரை பண்ணுறது எது தெரியுமா? கடன் தான். சில பேர் இருபத்தெட்டு லட்ச ரூபாய் கார் வாங்கிட்டு வந்து வீட்டு வாசல்ல நிற்க வச்சிருக்கான். எதுக்கு நிற்க வச்சிருக்கான்னு அவனுக்கே தெரியாது, சும்மா ஒரு பெருமைக்கு நிற்க வச்சிருக்கான். சாட்டர்டே சண்டே ஆனால் ஈஸியாக போவோம், நமக்கு இருக்கிற பிஸியில் ஈஸியாக போக நேரம் இருக்கா கோபால்? எதுக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா காரு? அதுக்கு நீங்கள் அந்த காரத்துக்கு அழகாக ஒரு லேண்டு வாங்கியிருந்தீங்கன்னா அது இருந்து குட்டி போடும். அழகாக ஒரு ஜுவல்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா ஆனந்த் சார் வந்து சொல்லுவார் நாளைக்கு, ஒரு பவுன் ஒரு லட்சத்தை தாண்டி ஒரு பவுன் ரெண்டு லட்சம் ஆயிடுச்சுன்னு ஆனந்த் சார் சொல்லுவார். நமக்கு லாபமாச்சு கிடைக்கும். நிறைய பேர் பெருமைக்கு ஆடம்பர செலவுகள் அதெல்லாம் பண்ணாதீங்க, வேஸ்ட்டு. உருப்படுற மாதிரியான இன்னைக்கு அசட்ஸ் முதல் நோக்கம் அடுத்த ஐந்து வருடம் அசட்ஸ் சேர்த்துறது, அப்புறம் தான் விளையாட்டலாம். அசட்ஸை முதல்ல பாருங்க. ரிஷபராசிக்காரர்கள் சொத்து சேர்த்து, ஏன்னா எட்டாம் இடம் சொத்து சேர்த்த வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. ஒரு ஊருக்குள்ள ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு எண்ணம் வந்துருச்சுல, ஃபர்ஸ்ட் வேலை என்ன? சொத்து சேர்த்துங்க, அப்புறம் ஆடம்பரம்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பு. இந்த வருடத்தை பொறுத்த வகையிலே மிக அற்புதமான விஷயமாக நாம் கருத வேண்டியது என்றால் குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி தான். இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியில என்னென்ன நடக்க போகிறது? குரு வந்து கடகத்திற்கு பெயர்றார். ஜூன் ஒன்றாம் தேதி பேர். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ஒரு பலனுங்க, ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன் வச்சுக்கோங்க. இந்த வருடத்துடைய எண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிசம்பர் ஆறாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கும், கேது சிம்மத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கும் போறாங்க. கடகத்துல குரு இருக்காருங்க. உச்சம் பெற்ற குருவோட கேது சொல்லும்போது கோடீஸ்வர யோகம்லாம் தொடங்க போகும். அப்போ உங்களை வந்த உடனே கோடீஸ்வரர் ஆக்கணும்னா என்ன செய்யணும்? பணத்தை நிறைய உருவாக்கத்திற்கான வழிகளை ஃபர்ஸ்டே கொடுத்துடணும். நம்ம ஒரு ட்ரீம் வச்சிருக்கோம், இதை அச்சீவ் பண்ணணும்னு. அப்போ அச்சீவ் பண்ணா என்ன ஆகணும்? இப்போ இருந்து நான் ரெடி ஆகணும், அப்போ தானே பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொன்னான வருடமாக இருக்க போகிறது. உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இந்த உலகத்தில் எட்டாம் இட காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க, நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை பார்க்க, நிறைய பேர் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது மூழ்வினை, இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. இப்போது இந்த வருடத்தில் சாப நிவர்த்தியான வருடம் என்று சொல்லலாம். ஸோ என்னென்னலாம் பரிகாரங்கள் இந்த வருடம் பண்ணணும்? சனி பகவான் மட்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீனத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆட்கள் எல்லா ராசிக்காரர்களுமே சனியை எப்பொழுதும் பிரீத்தி செய்து கொண்டே இருப்பது நல்லது. என்னது? குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்றதை போலவே திருநள்ளாறும் நீங்கள் இதுக்கு குச்சனூர் செல்றது, இங்கெல்லாம் போய் சனி பகவானை வழிபடுங்க. மங்கள சனியாக வழிபடுங்க, பொங்கு சனியாக வழிபடுங்க. சனி பகவானுடைய கடாட்சம் கிடைச்சுட்டே இருக்கிற வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். ஏன்னா அவர் தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னெல்லாம் பண்ணலாம்னா, பட ஆசிரியர்களுக்கெல்லாம், கதாசிரியர்கள் படம் எடுக்கணும், ரொம்ப அருமையான பீரியடுங்க. யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குறும்படம் எடுக்கிறேன் சார், ப்ரொடியூசர் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. அதே மாதிரி சொத்தை பார்க்கறதுனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம், உள்ள ஒரு இடம் இருக்குது சார், அங்கே போய் இடம் வாங்கலாமா? எங்கே வேணால் வாங்குங்க, நீங்கள் வாங்குகிற இடம்லாம் ஓகே ஆகும். போன்ற நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்க போகிறது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நமது astro divine சேனலை மாபெரும் வெற்றியடைய வையுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரிந்து கொண்டிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.